வெளிப்படுத்தின விசேஷம் 22:11 வாசிங்க.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்.
ம் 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 நீங்க உண்மையிலேயே வருகை எதிர்பார்த்து ஜீவிக்கக்கூடியவர்கள்னா உங்க பக்கத்துல உள்ளவங்க இல்ல உங்க கூட இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டு போனா கூட ஏன் தேவனுடைய வருகை எப்ப இருக்கும்? இன்னைக்கும் இருக்கிறேன், நான் இன்னைக்கு பரிசுத்தமா இருப்பேன், நான் நாளைக்கும் பரிசுத்தமா இருப்பேன், இன்னும் பரிசுத்தமா இருப்பேன். அந்த பரிசுத்தின் அளவு கூடும் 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 கூடும், தாழ்மையின் அளவு கூடும், கீழ்ப்படிதலின் அளவு கூடும், அந்த நற்சாட்சியின் அளவு கூடும், அந்த ஜெப ஜீவியத்தின் அளவு கூடும், அந்த எல்லா அளவு அன்பு இரக்க குணம் இந்த அளவுகள் எல்லாம் கூடிக்கொண்டே போகும். இன்னும் நீதி செய்வான், இன்னும் பரிசுத்தம் உள்ளவனா இருப்பான். பிலிப்பியர்கள் நிருபம் 3:20 வசனம் வாசிங்க. பிலிப்பியர் 3:20.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது.
அந்த எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் எனக்கு வீடு இங்க கிடையாது, எனக்கு பரலோகம் போகணும், பரலோகம் போகணும், பரலோகம் போகணும் அந்த எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனா நீங்க இன்னும் பரிசுத்தமா இருக்கணும், இன்னும் பரிசுத்தமா இருக்கணும் தான் எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும்.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது.
ம்
அங்கிருந்து கர்த்தராயிருக்கிற JESUS CHRIST என்ற இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம் இந்த ஒரு தாகமும் வாஞ்சையும் ஆதி அப்போஸ்தலர்கள் இருந்துச்சு. இருந்ததுனால அவங்க அதை எதிர்பார்த்தனால அவங்களுடைய வாழ்க்கையில அந்த அனுபவம் தெளிவும் திஷ்டாங்கமாக காணப்படவே செய்துச்சு. அப்போஸ்தலர்கள் புஸ்தகம் 2வது அதிகாரம் 42, 46 வசனங்களை வாசிங்க.
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
ம் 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 46வது வசனம்.
அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து.
ஆதி சபையார் வருகை எதிர்பார்த்தாங்க, ஜெபத்துல தரித்திருந்தாங்க, எப்படியாவது எடுத்துக்கொள்ளப்படணும். இப்போ உங்களுக்கு எப்படியா சுகபோகமா இருக்கணும், ஆனா வருகை வந்தா மேல போகணும், போயிடவே மாட்டீங்க. அவர்கள் ஒரு மனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்தார்கள். ஜெபம் ஜெபம் ஜெபம், தேவன் போதும், பரிசுத்தம் போதும், அவருக்கு பிரியமா வாழ்ந்தா போதும். வீடுகள் தோறும் அப்பம் பெற்று மகிழ்ச்சியோடு கபடமில்லாத இருதயத்தோடு, கபடமே இல்லை. அதான் அனுபவம். வருகை எதிர்பார்த்தாங்க. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும்? 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 14 வசனம் வாசிங்க.
ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள்
ம் ம் வருகையை எதிர்பார்க்கக்கூடியதாகிய நீங்கள் ம் ம்
கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள்.
மனசிலாக்கிடுங்க. கரை இருக்கக்கூடாது, பிழை இருக்கக்கூடாது, சமாதானம் உங்களுக்குள்ள இருக்கணும், மற்றவங்க கூட சமாதானமா இருக்கணும். கவனிங்க, வருகைக்கு எல்லாரும் மேல போகணும்னு ஆசை இருக்கா? என்ன இல்லை? அனுபவம் இல்லை. கரைகள், பிழைகள், குற்றம் குறைகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை, ஐக்கியமில்லாத பாவ வாழ்க்கை, இது எல்லாம் மாறி ஆதி அப்போஸ்தலர்களை போல, ஆதி சபையாரை போல ஐக்கியம் உள்ளவர்களாக ஜெபத்துல தரித்திருந்து உபதேசத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தா மேலே எடுத்துக்கொள்ளப்படலாம்.